ரவிச்சந்திரன் ஐயா என்னுடைய பேரு.
நம்ம இப்போ இருக்கிறது திருப்பத்தூரில் இருக்கோம்.
ஆமா, திருப்பத்தூர் கட்டேரி என்ற கிராமத்துல இருக்கிறோம் ஐயா.
சரிங்க சார். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து Semmaram போட்டிருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம், பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஆமா ஐயா. சரிங்க ஐயா.
Semmaram வந்து இப்போ போடணும்னு அந்த ஐடியா உங்களுக்கே வந்துச்சு?
ஆக்சுவலா வந்து Semmaram வந்து பாத்தீங்கன்னா எங்க அக்கா வந்து முன்ன இருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா எனக்கு வந்து சொல்லின்னு இருப்பாங்க.
சரி
ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் இதுல போடணுன்ட்டு என்கிட்ட சொல்லினே இருந்தாங்க.
சரி சரி சரி.
பட் ஆனா நம்ம உடனடியா அது வந்து ப்ராஃபிட்ஸ் கிடைக்கிறது இல்ல, லாபம் வர்றது இல்லைன்னு சொல்லி நானும் ஒரு 6-7 வருஷம் நிராகரிச்சுட்டு இருந்துட்டேன்.
அவங்க போட்டிருக்காங்களா? அவங்க போட்டிருக்காங்க.
அவங்க போடல, அவங்களுக்கு நிறைய அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சொல்றதை வச்சு என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க.
சரி சரி
ஏன்னா அவங்களால லேடிஸ் அவங்க பண்ண முடியாது இல்லையா, அதனால என்ன வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
சரி சரி சரி.
ஆனா எனக்கு நம்ம உடனடியாக தானே ஒரு லாபத்தை நம்ம எதிர்பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இது கேட்டா 15 to 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு பெரிய லாபம் வரும்ன்றதுனால எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே ரொம்ப நாளா இருந்தது.
சரி சரி
சரி, அதுக்கப்புறம் நானும் அவங்க சொல்றாங்களே அப்படின்றதுக்காக ஒரு வருஷம் நல்லா இதுல கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய வீடியோஸ் பார்த்தேன், ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா போய் நிறைய இடத்துல விசாரிச்சேன்.
சரி சரி
அப்போ வரும்போது இந்த மாதிரி வந்து பல கோடியில சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சரி சரி.
எனக்கு அந்த விஷயம் ரொம்ப என்னை வந்து அட்ராக்ட் பண்ணிடுச்சு.
கம்மியான முதலீட்டில் அதிகமாக லாபம் பார்க்கறது.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா. என்ன கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஒரு 15 to 20 வருஷம் நம்ம பொறுமையா இருக்கணும்.
அது இல்லாமல் இதில் உழைப்பும் ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி கேள்வி.
ஆமா ஐயா, நம்ம வந்து செடியை வந்து வனத்துறை மூலியமா தான் நம்ம வாங்க முடியும் ஐயா.
சரி சார்.
நம்ம தனியா போய் பிரைவேட்,
இப்போ நம்மளோட தோட்டம் வந்து எவ்வளோ பரப்பளவு இருக்குங்க?
இது மொத்தம் 4 ஏக்கரை பரப்பளவு இருக்குது ஐயா.
சரி சரி
நம்ம ஒரு 2.5 ஏக்கர் அளவுக்கு தான் நம்ம வந்து அந்த மரம் வச்சிருக்குது.
சரி.
மொதல் ஒரு 3 வருஷம் மட்டும்தான் இது நம்ம கண்காணிப்புல இருக்கணும் ஐயா.
மரம்னு எடுத்துட்டோம்னா அந்த மரம் எப்படி ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, இப்போ எப்படி எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது?
நம்ம நேராக வனத்துறை கிட்ட தான் ஐயா வாங்கணும். ஏன்னா அதுதான் லீகல்.
சரி சார்.
மற்ற இடத்துல நம்ம வாங்கி பண்ண முடியாது.
சரி சரி.
அவங்க கிட்ட சர்டிபிகேட்டோட லைசன்ஸோட நம்ம வாங்கணும் ஐயா.
இப்போ நம்ம இடம் இருக்குன்னா அந்த இடத்துக்கு தகுந்த அளவு தான் மரம் கொடுப்பாங்களா, இல்லை நம்ம கேட்குற அளவு மரங்கள் கொடுப்பாங்களா?
இல்ல நம்ம கேட்குற அளவுக்கு மரங்கள் கொடுப்பாங்க. ஆனா நமக்கே வந்து அந்த கேட்பாங்க, மழை இந்த மண்ணோட இது எப்படி, கண்டிஷன்ஸ் எப்படி எல்லாத்தையும் கேட்பாங்க.
சரி சரி. என்ன என்ன மண்ணில் இது நல்லா வளரும் என்ன
இது Semmaram செம்மண்ணுல மட்டும்தான் ஐயா நல்லா வரும்.
அப்படிங்களா?
செம்மண் வந்து மொதல் ஒரு 6 அடிக்கு நம்ம நோடும்போது நல்லா செம்மண் இருந்துச்சுங்களா மரம் அருமையா வளரும் ஐயா.
சரி சரி. இப்போ செம்மண் இல்லை, இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து செம்மண் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 6 அடிக்கு மண்ணை நம்ம செம்மண்ணை போட்டு அதுக்கப்புறம் நடலாங்களா?
அந்த மாதிரி கூட வளரலாம். ஆனா அது ரொம்ப கஷ்டமானது செயல் ஐயா.
ஏன்னா மண்ணுக்கான.
நேச்சுரலா இருக்கிற இடத்துல வளர வைக்கிறது, ஏன்னா அதோட வேர் கொஞ்சம் அதிகமா ஆழமா இருக்கும்.
சரி சரி.
அதனால நேச்சுரலா எங்க செம்மண் இருக்குதோ அங்க வளர்றது சிறப்பா இருக்கும் ஐயா.
இப்போ நம்ம தோட்டத்தில் செம்மண் இருக்குது, அதனால போட்டிருக்கோம்.
ஆமாய்யா ஆமாய்யா.
எவ்வளோ எத்தனை நம்ம கண்ணு இப்போ நட்டுருக்கோம் நம்ம தோட்டத்தில்?
இப்போ நம்ம 900 கண்ணு கிட்டத்தட்ட நட்டு இருக்குது ஐயா.
நம்ம வாங்கின கேட்டதே கவர்மெண்ட் ரெக்கவர் கேட்டதே வந்து 900 கன்று தான் கேட்டோமா?
அவ்வளவுதான் கேட்டுச்சு ஐயா.
சரி, 900 கன்று கேட்டால் 900 கன்று கொடுத்துட்டாங்க.
கொடுத்துருவாங்க ஐயா.
ஒரு கன்று என்ன ரேட்டில் நமக்கு கிடச்சி?
நமக்கு 60ல இருந்து 80 ரூபாய்க்குள்ள கிடைக்கும் ஐயா.
அது என்ன 60 to 80, அது எது குவாலிட்டி இருக்கா?
அதுலயும் மூணு வகையான தரம் இருக்குது ஐயா. A grade, B grade, C கிரேட்னு 3 வகை இருக்குது ஐயா.
சரி சரி. அது என்ன ABC
அதாவது ஏ கிரேட்ன்றது வந்து ரொம்ப ரேரா இருக்கும், ரொம்ப அதிக விலை போகக்கூடிய
தரமான, அதிலே கண்ணுலேயே தரமான கன்று.
தரமா 3 தரம் இருக்குது ஐயா.
சரி சரி
பி கிரேட் அது கீழே இருக்குது, சி கிரேட் அதுக்கு இது, பிசி நிறைய இடத்துல நிறைய இதுல வனத்துறையில கிடைக்கும் ஐயா.
சரி.
டி வந்து இருக்குது, ஆனா ரொம்ப ரேரு.
இல்லை இப்போ ஏ கிரேடுனா நல்லா கண்ணு நல்லா வளர்ற மாதிரியும், பிசியில் வந்து கண்ணோட தன்மை வந்து வளர்ற தன்மை கம்மியாக இருக்க மாதிரி அப்படி எதுவும் இருக்குங்களா?
இல்ல இல்ல, அப்படி ஒரு தன்மை இல்லை, மூணு ஒரே தன்மை தான்.
சரி
ஏ கிரேட் மரம் வந்து விலை அதிகம் ஐயா, விற்கும் போது கோடிக்கணக்கில் போகும் ஐயா.
சரி சரி சரி.
அதே பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு
இல்லை நம்ம ஏன் அந்த 10 ரூபா தானே முன்ன பின்ன இருக்கு, நம்ம ஏ கிரேடு ஏன் வாங்கி போடல, பிசி வாங்கி போடல?
ஏ கிரேட் கிடைக்காது ஐயா, எல்லா இதுலுமே கிடைக்காது ஐயா.
அப்புறம்
அதான் ரொம்ப ரேர்.
ஓகே
நீங்க ஆந்திரால அந்த இதுல காட்டுல பாத்தீங்கன்னா ஏ கிரேடுன்றது ரொம்ப ரேரா தான் இருக்கும் ஐயா. ஏன்னா Semmaram வந்து அதிகமா இருக்கிறது அங்கதான்.
ஓகே ஓகே. சரி சரி.
அங்கவே வந்து ஏ கிரேட் வந்து ரொம்ப ரேர். பிசி தான் அதிகமா கிடைக்குது ஐயா.
இப்போ நமக்கு பிசி 900 கேட்டிருக்கோம், 900 கொடுத்துட்டாங்க.
ஆமா ஐயா,
அது எப்படி வந்து கவர்மெண்டே வந்து இங்கே அவங்கள வந்து பார்த்து வைப்பாங்களா, இல்லை நம்ம வாங்கிட்டு வந்து நம்மளே நட்டு வச்சுக்கலாங்களா?
நம்மளே நட்டுக்கலாம். அவங்க கேட்பாங்க ஐயா, செம்மண் இருக்குதா, எப்படி என்ன இடம் இருக்குதா, எல்லாமே வந்து கிரிட்டரியா வந்து கேட்பாங்க.
சரி சரி.
கேட்டுட்டு ஒரு முறை வந்து பார்வையிடுவாங்க ஐயா.
900 கன்று கவர்மெண்ட்டு கேட்டோம், கவர்மெண்ட் நமக்கு 900 கன்று கொடுத்துட்டாங்க. நம்ம அதை வாங்கி கொண்டு வைக்கிறப்ப வந்து எந்த அளவில் ஏதோ இடைவெளி ஏதாவது டிஸ்டன்ஸ் இருக்காங்க?
ஆமா ஐயா, ஒரு 10 அடி 10 அடிக்கு இடைவெளி இருந்தான்னா, ஏன்னா இது நல்லா பெரிய மரமா வளரக்கூடிய கட்டி
இது கிளை போகாம நேராக மேல் வாக்கில் போகிறது. அதனால
மேல்வாக்கு போக கிளைகள் வரும். அதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விடணும் ஐயா. ஒரு 6 மாசத்துக்கு 7 மாசத்துக்கு ஒரு வாட்டி அப்படி கட் பண்ணி கட் பண்ணி விடணும்.
இந்த
அப்பதான் ஏன்னா அது மேல் நோக்கி இன்னும் கொஞ்சம் வேகமா வளர்றதுக்காக ஐயா.
இப்போ 10 அடி டிஸ்டன்ஸில் வர்றோம். அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீங்கள் நட்டப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான இடையூறுகள்லாம் உங்களுக்கு வந்துச்சு?
அதுதான் ஐயா நமக்கு இதுல மெயின் வந்து பாத்தீங்கன்னா மண்ணு தான் ஐயா, செம்மண்ணு தான் ஐயா.
சரி
அது நம்ம ப்ராப்பரா இருந்துட்டாலே, பிளஸ் இன்னொன்னு என்னன்னா ஒரு 3 வருஷத்துக்கு நமக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியமாவோ இல்ல கால்வாய் வழியாவோ தண்ணி தேங்கி நிக்காத அளவுக்கு கால்வாய் வழியா தண்ணி போறது அளவுக்கு அது இருந்தாலே போதுமான ஐயா.
சரி சரி.
வேற எந்த பெருசா எதுவுமே இதுல தேவையில்லை ஐயா.
இல்லை இப்போ நம்ம அந்த மற்ற விவசாயம் மாதிரி இப்போ தோட்டத்து விவசாயம் மாதிரி களை வெட்டுறது, மருந்து அடிக்கிறது, மற்ற அந்த செலவுகள் ஏதாவது இருக்குங்களா?
அந்த செலவுகள்லாம் எதுவும் கிடையாது ஐயா. நம்ம நீட்டா தண்ணி பாய்க்கிறோம், டெய்லியும் தண்ணி பாய்க்கிறோம், தண்ணி தேங்க விடாத அளவுக்கு. ஏன்னா சில நேரத்துல மழை காலங்கள்ல வந்துரும்.
சரி சரி
மழை காலங்கள்ல சில பேர் வைப்பாங்க, மழை காலம் வந்ததுனால அவங்க 3-4 மாசம் தண்ணி அதிகமா நின்றும். அப்படி நிக்க விடாம நம்ம பாத்துக்கணும் ஐயா.
சரி சரி. பள்ளமான அந்த நம்ம நடுற அந்த இடம் வந்து பள்ளமான பகுதியெல்லாம் பார்த்துக்கணும்.
ஆமா,
அப்படி பள்ளமாக இருந்தாலும் தண்ணி வெளியே போகிற அளவுக்கு நம்ம எல்லாம் இப்போ நம்ம நட்டுட்டோம்.
தண்ணி வெளியே போயிடணும் ஐயா.
நட்டதில் வந்து இப்போ நம்ம தோட்டம்னு நம்ம தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் மாடு ஆடுலாம் நிறையா இருக்குது.
ம்
அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம நட்டு வச்சிருக்கோம்.
ம்
அதை போய் மாடு அந்த செடியை கடிக்குமா, கடிச்சு சாப்பிடுங்களா, இல்லை அதை பராமரிக்கணுமா?
அதை கொஞ்சம் நம்ம பராமரிச்சு தான் ஐயா வைக்கணும்.
நம்ம அதுக்கு அந்த பராமரிப்புலாம் நம்ம பண்ணணும்.
ஏன்னா கொஞ்சம் ஆமா, கொஞ்சம் இந்த பச்சை கலர்ல இந்த கிளாத் மாதிரி எல்லாம் வருது பாத்தீங்களா, சின்ன செடியா இருக்கும்போது ஓரளவுக்கு ஒரு 7 அடி 8 அடி மேல போயிடுச்சுன்னா அப்புறம் எந்த தொந்தரவும் இல்லை.
சரி சரி.
சின்னதா இருக்கும்போது நம்ம பராமரிப்பு கொஞ்சம் முக்கியம் ஐயா.
இப்போ நம்ம 900 கன்று வாங்கியிருக்கோம். அதுக்கு மொத்தமே உங்களுக்கு செலவுன்னு எடுத்து பார்த்துட்டுனா எவ்வளோ ஒரு அப்ராக்சிமேட்லி எவ்வளோ செலவு வந்துச்சு?
அதிகபட்சமா ஒண்ணும் இல்லைங்க ஐயா, ஒரு 60,000 இருந்து ஒரு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் தான் ஐயா செலவு.
செலவு ஆகிற செலவு.
ஆமா ஐயா,
அதுக்கப்புறம் நம்ம பராமரிப்பு செலவுன்னு எடுத்துட்டோம்னா அதில் எதுவும் கிடையாது.
அதுல ஒண்ணும் இல்லை. தண்ணி வந்து நம்ம கிட்ட கிணறு இருக்கு, கிணறு வழியா நம்ம தண்ணி கொடுத்துடுறோம்.
இப்போ தண்ணி நல்ல தண்ணி வேணும், இல்லை தண்ணியோட தன்மைக்கு தகுந்த மாதிரி மரத்தோட வளர்ச்சி வந்து முன்ன பின்ன இருக்கு, அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது ஐயா. எல்லா தண்ணியும் நம்ம விடலாம், அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது ஐயா.
மழை இப்போ நம்ம பார்க்குறோம், மழை பெஞ்சிருக்கு. மழை இப்போ இன்னைக்கு இந்த 2 நாளாக மழை பெஞ்சிச்சு. இந்த மழை பெய்கிற டயத்தில் நீங்கள் தண்ணி விட மாட்டீங்க.
தண்ணி இல்லையா, இதுல தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா மொதல் 3 வருஷம் விட்டா போதும் ஐயா.
சரி சரி.
அதுக்கப்புறம் இது தண்ணியை நம்ம விடவும் கூடாது, ஸ்டாப் பண்ணிடணும் ஐயா.
தண்ணியே தேவைப்படாது.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் அதோட மரத்தோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கணும்னா முதல் 3 வருஷத்தோட ஸ்டாப் பண்ணிடணும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் இந்த மழை காலம் வருதுங்க இல்லையா, இந்த சீசனுக்கு வர்ற மழையே அதுக்கு போதுமானது ஐயா.
ஆமாம் ஆமாம்.
நம்ம தண்ணி விட வேண்டிய அவசியம் அதுவும் கிடையாது.
இல்லை, மழை காலம்னு எடுத்துட்டோம்னா மழை இப்போ ஒரு வருஷத்துல வந்து மீறி போனால் ஒரு 4 மாதம் மழை காலம் இருக்கும். மீதி இருக்கிற காலம் ஃபுல்லாக தண்ணி நீங்கள் விட மாட்டீங்களா?
அது தண்ணி விட மாட்டோம் ஐயா.
தண்ணி
மொதல் 3 வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த தண்ணி விடுற வேலை கூட இருக்குது ஐயா. அதுக்கப்புறம் நம்ம அதை கண்டுக்க தேவையில்லையா.
சரி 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 சரி.
வளரும் போது அந்த இலைங்கள்லாம் வரும் இல்லையா சைட்ல, அதை மட்டும் நம்ம வெட்டி விட்டா போதும் ஐயா.
ஆமாம் ஆமாம்.
வேற எந்த வேலையும் இருக்கு.
அந்த கிளைகளை வந்து அறக்கி விட்டுட்டே மேலே போகணும், அப்போ தான் மேலே போகும், இல்லாட்டி சைடில் போகாமல் இருக்கிறது.
ஆமா ஆமா ஐயா, ஆமா.
இப்போ நம்ம மழை காலம் வருது, திடீர்னு நம்ம எதிர்பாராத விதமாக ஏதாச்சும் ஒரு புயலோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒன்று வந்துடுதுங்கிறப்ப வந்து இயற்கை சீற்றத்தினால பாதிக்கப்படும், மரங்கள்லாம் பாதிக்கப்படும். அந்த டயத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுதுங்கிறப்ப நம்ம அதை என்ன பண்ணுறோம், அதுலேருந்து எப்படி நம்ம தற்காத்துக்கிறது?
இந்த Semmaram வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை இது அதிக சக்தி வாய்ந்தது ஐயா.
சரி சரி
சாதாரண இந்த இயற்கை சீற்றத்துக்கெல்லாம் இது கீழே சாயாது ஐயா.
சரி சரி
ஏன்னா அதனாலதான் இந்த மரத்துக்கு உண்டான வேல்யூவே அதிகம்.
சரி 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 சரி
சீக்கிரமா உடையிற தன்மை இதுக்கு கிடையாது. அப்படியே நம்ம உடைஞ்சிருச்சு, ஏதோ ஒரு பயங்கர புயலாகி என்ன சாஞ்சிருச்சு அப்படின்னாலையும் அந்த ஸ்டேஜ் அப்போ ஒரு 15 to 20 வருஷம் கடந்து இருந்துச்சுன்னா அதை நம்ம வனத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதை வித்துடலாம் ஐயா.
சரி சரி
அதுக்கு கீழே இருக்குது இல்ல ஒரு 5 வருஷம் தான் ஆயிடுச்சு, 6 வருஷம் தான் ஆயிடுச்சுன்னா அந்த கட்டை வந்து மெச்சூர் அடைஞ்சிருக்காது.
சரி சரி சரி.
அதனால என்ன ஆகும்னா அதுல பெருசா எதுவும் கிடைக்காது ஐயா நமக்கு.
அதை நம்ம அரசாங்கத்துக்கு முறையாக கொடுத்து வனத்துறைக்கு வந்து நம்ம கணக்கு கொடுக்கணும் அந்த இதை.
ஆமா ஆமா ஐயா, கணக்கு கொடுக்கணும் ஐயா.
ஏன்னா இப்போ அந்த ஒடிஞ்ச அந்த 900 வாங்கியிருக்குன்னா அதில் ஒரு 100 மரம் வந்து இந்த மாதிரி இழப்பீடாக போயிருதுன்னா அந்த 100 மரத்துக்கு வந்து நம்ம அரசுக்கு வந்து
வனத்துறைக்கு நம்ம தகவல் கொடுத்து நம்ம எடுத்துன்னு போய் நம்ம வனத்துறையில தகவல் கொடுத்தோம்னா அவங்க கிடங்குல எடுத்துன்னு போய் போட்டுருவாங்க.
அப்படி கொடுக்காம விட்டுட்டோம்னா என்ன ஆகும்?
என்ன ஐயா?
அப்படி கொடுக்காம கண்டா விட்டுட்டோம், நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா இப்போ நம்ம புதுசாக அப்போ தான் வந்திருக்கோம், உள்ள வந்திருக்கோம், நமக்கு அதை பற்றி ஏதோ புரிதல் இல்லை, அதனால வந்து நம்ம அதை கொடுக்காம விட்டுறோம்.
ம்.
அரசாங்கத்திலிருந்து நம்ம மேலே ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்களா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது ஐயா. நம்ம கொடுக்கறதே என்னன்னா, நம்ம இருக்கிற ஒரு 100 மரம் சாஞ்சிருச்சுன்னா 100 மரத்தை எடுத்துன்னு போயிட்டு அரசு கிட்ட வந்து வனத்துறை கிட்ட ஒப்படைக்கிறோம்.
சரி
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதையும் ஏலம் விடுவாங்க ஐயா.
சரி சரி.
ஏன்னா சில
இல்லை, இப்போ முறையாக வந்து நம்ம அரசாங்கத்துக்கு வந்து நம்ம வந்து தெரிவிக்காம விட்டோம்னா அவங்க நம்ம மேலே நம்ம அவங்களுக்கு தெரியாம கண்டா மரத்தை வெட்டி வித்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்களா? அது நான் அப்படி கேட்குறேன்.
இல்ல இல்ல அந்த மாதிரி எல்லாம் வந்து இல்ல, நம்ம கொடுத்துறது நல்லது ஐயா.
சரி சரி.
ஏன்னா நமக்கு ஒரு 100 மரம் சேதரம், ஏன்னா அதுலயே நமக்கு காசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஐயா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ 100 மரம் சாஞ்சிச்சுன்னா 100 மரம் எடுத்து போய் நம்ம வனத்துறை கிட்ட கொடுத்தா அதை வெளியே நம்ம மற்ற இடத்துல எங்கேயும் விற்க முடியாது ஐயா. அது வந்து லீகல் கிடையாது ஐயா.
அது ஆமாம்.
நம்ம பிரச்சனையில போய் மாட்டிடுவோம். நம்ம விற்கணும்னு முடிஞ்சா அரசுகிட்ட மட்டும்தான் நம்ம விற்க முடியும். அரசு என்ன பண்ணும் அப்படின்னா அது ஒரு கிடங்கு வச்சிருப்பாங்க, செம்மர கிடங்குன்னு வச்சிருப்பாங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கும்.
சரி சரி
அங்க போய் பாத்தீங்கன்னா அவங்க ஏலம் விடுவாங்க ஐயா நம்ம கட்டையை.
சரி சரி
சப்போஸ் இதையும் வாங்குறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க ஐயா.
சரி சரி
நம்ம இது வாங்கிட்டாங்களா நமக்கு அதுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க ஐயா. அவங்க டாக்ஸ் பிடிப்பு போக மீதி இருக்கிறது நமக்கு கொடுத்துருவாங்க ஐயா.
சரி சரி சரி. இப்போ நம்ம நல்ல விளைஞ்ச கட்டை இருக்கு, விளைஞ்ச கட்டையை அடுத்து வந்து நம்ம அரசாங்கத்தை வந்து கொண்டு போய் கொடுக்குறப்ப வந்து நமக்கு எவ்வளோ எவ்வளோ இருந்து எவ்வளோ வரையான லாபம் நம்ம கிடைக்கும்? இப்போ நம்ம 900 மரம் போட்டிருக்கோம்.
அதாவது ம்
இதுக்கு வந்து இதுக்கான லாபம் நீங்கள் வந்து 60,000 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ஆமா ஐயா.
இதுக்கு உங்களுக்கு லாபம்னு எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஆமா ஐயா. இப்போ ஒரு 15 to 20 வருஷம் ஆயிடுச்சு, மரங்கள்லாம் நல்லா பெருசாயிடுச்சுன்னா நம்ம வனத்துறைக்கு தகவல் கொடுக்கணும் ஐயா.
சரி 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 சரி.
அவங்க ஒரு 15 நாள் 20 நாளுக்குள்ள வந்து
இந்த மாதிரி நாங்கள் வெட்ட போகிறோம் அப்படின்னு போய் உங்கள்ட்ட தகவல் சொல்லிட்டு வரணுங்களா?
ஆமா ஐயா தகவல் கொடுக்க. ஏன்னா நம்ம எடுத்துன்னு போய் கொடுக்க போறதே அவங்க கிட்ட தான்.
சரி. ஆமாம் ஆமாம்.
அதனால அவங்க கிட்ட வந்து ஆமா அவங்க வந்து
இல்லை அவங்க வருவாங்க, அவங்க வந்து பார்த்து தான் வெட்ட சொல்லுவாங்களா? மரம் நல்லா விளைஞ்சிருச்சு, நல்லா நல்லா வெட்டுற தன்மை வந்துருச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு தான் வெட்ட சொல்லுவாங்களா?
ஆமா ஐயா அவங்க வந்து பார்ப்பாங்க.
சரி
வந்து பார்த்துட்டு ஆய்வு பண்ணிட்டு மரத்தை வெட்டிட்டோம்னா அவங்க எடுத்துன்னு போய் அவங்க கிடங்குல போட்டுருவாங்க.
சரி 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 சரி
இத்தனாம் தேதி ஏலம் விட்டுருன்னு சொல்லுவாங்க ஐயா.
சரி சரி.
அந்த அன்னைக்கு நம்ம போனோம்னா அதான் 3 வரையா நம்ம என்ன கிரேட் சொன்னோம் இல்லையா, ஏபிசின்னு.
ஏ கிரேட்.
நம்மளது வந்து பாத்தீங்கன்னா பி கிரேட் சி கிரேட்ல இருக்குது ஐயா.
சரி சரி.
அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து லாபம் கிடைக்கும் ஐயா.
அதான் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்ம?
ஏ கிரேடுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு 1 கோடி கிடைக்கும் ஐயா.
ஒரு டன்னுக்கு 1 கோடி.
ஆமா ஐயா. பி கிரேடுக்கு 50 லட்சம் கிடைக்கும் ஐயா.
சரி சரி.
சி கிரேடுக்கு 25 லட்சம் கிடைக்கும் ஐயா மினிமம் இதெல்லாம்.
இப்போ நம்மளோடதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ வரலாம்? இப்போ நம்ம 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதிகபட்சம் நம்ம மற்ற இதர செலவுகள்னு பார்த்துட்டோம்னா தண்ணி வர்றதுல ஆள் போட்டு விட்டா அதில் அதில் ஒரு 50,000 ரூபா சேர்த்துக்குவோம்.
ம் ம் கண்டிப்பா ஐயா.
ஒரு 1.5 லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
இப்போ ஒரு மினிமம் வந்து ஒரு டன்னுக்கு 25 லட்சம் இருக்குதுன்னா மொத்தம் 900 செடி நான் வச்சிருக்கேன் ஐயா.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
900 செடி ஒரு செடி வந்து பாத்தீங்கன்னா 100 கிலோ கொடுக்கும் ஐயா.
சரி சரி
பாத்தீங்கன்னா 90,000 கிலோ ஆகுது ஐயா.
சரி
90,000 கிலோன்னா 90 டன்னு வரும் ஐயா.
சரி சரி
ஒரு டன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா 25 லட்சம் அப்படி போச்சுங்களான்னா ஒரு 20 கோடி ரூபாய் கிட்ட லாபம் பார்க்கலாம் ஐயா இன்னொரு 10 வருஷத்துல.
சரி சரி. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இப்போ நம்ம உள்ளே போய் தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்தோம், எல்லாமே ஒரே நேரத்தில் வச்ச கன்று தாங்களா? எல்லாமே ஒரே டயத்தில் வச்சு.
ஆமா ஐயா. ஆமா ஐயா.
ஒரு சில கண்கள் மட்டும் ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு, ஒரு சில வந்து கம்மியாக வளர்ந்துருக்கு. அதுக்கு எதனால அந்த மாதிரியா வளர்ந்துருக்கு?
அது வந்து பாத்தீங்களா ஐயா, இப்போ செடிகள்லயே நம்ம நிறைய செடி வளர்றோம், அது இடையூறு இருக்கிறதுனாலயா.
சரி சரி
இப்போ அதுக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாவே சன்லைட் தான் ஐயா, சூரிய வெளிச்சம் தான் ஐயா.
சரி சரி.
சூரிய வெளிச்சம் கொஞ்சம் நல்லா பட்டுச்சுன்னா அந்த செடி வந்து நல்லா வளரும் ஐயா.
இல்லை நம்ம இப்போ ரொம்ப அந்த 10 அடிங்கிறது வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால வளரலையா, இல்லை இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா, இல்லை இந்த இடைவெளி போதுமா?
இல்ல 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 ஐயா, இந்த சூரிய வெளிச்சம் நல்லா செடி மேல பட்டுச்சுன்னா அதோட ப்ராசஸ் வந்து நல்லா இருக்கும் ஐயா.
சரி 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 சரி
அதனால அந்த செடி நல்லா இருக்கும். ஒரு சில செடி மேல சூரிய வெளிச்சம் இருக்காது. ஏன்னா பக்கத்துல நம்ம ஏதோ ஒண்ணு மரம் வச்சிருப்போம், இல்ல இந்த மரோட நிழல் வந்து அந்த மரம் மேல விழும்.
சரி சரி.
இதனால அந்த தான் அந்த குரோத்தோட டிஃபரன்ஸ். மத்தபடி எந்த இதுவும் இல்லை
இப்போ நம்ம ஏரியாவில் வந்து இப்போ நம்ம தான் வச்சிருக்கோமா, இல்லை பக்கத்தில் இன்னும் நிறைய யார் வச்சிருக்காங்களா?
இல்லையா. இந்த ஏரியால நம்ம தான் வச்சிருக்கிறோம்.
நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா ஐயா.
இப்போ இந்த இந்த ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு? நீங்கள் விவசாயத்துல இருந்ததுனால வந்துச்சா, இல்லை நீங்கள் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஏதாவது படிச்சிருக்கீங்க, உங்களோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
நான் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் ஐயா.
சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ Semmaram வச்சிருக்கீங்க.
நாம ஆமா ஐயா, சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு பெங்களூர்ல நான் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ஐயா.
சரி சரி
அதுக்கப்புறம் என்னுடைய சகோதரி சந்திரலேகான்ட்டு இருக்கிறாங்க ஐயா.
சரி சரி.
அவங்க வந்து என்ன ரொம்ப வருஷமா என்னை வற்புறுத்துறதுனால நான் இதுல வந்து சரி அப்படி என்னதான் இருக்குது அப்படின்றது.
இல்லை முன் அனுபவம் எதுவுமே இல்லாமல் திடீர்னு ஒரு புது அதில் முடிச்சுட்டு ஒரு விவசாயத்துக்கு வந்திருக்கீங்க. விவசாயத்துலேயுமே வந்து எல்லாரும் பண்ணாத ஒரு புதுமையான ஒரு ஒரு விவசாயம் பண்றீங்க. மற்ற எல்லாரும் பண்ற மாதிரி தோட்ட விவசாயம் இல்லாம இது வந்து நம்ம ஏரியாலேயே இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் அப்படிங்கிறீங்க. இதுல எப்படி உங்களுக்கு போதுமான அனுபவம் எப்படி கிடைச்சிச்சு, யார் மூலியமா?
கிட்டத்தட்ட எனக்கு என் சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐயா.
சரி சரி
நான் கடந்த ஒரு 2016-17 இருந்து ஃபுல்லா அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஐயா.
சரி சரி
எங்க எங்க சரௌண்டிங்ஸ்ல எங்கெல்லாம் வந்து Semmaram இருக்குதோ எல்லா இடத்துலயும் போய் கேட்கறது, எவ்வளவு செலவாகும், என்ன விதமான சூழ்நிலையில இது வந்து வளரும், இது பண்ணா எவ்வளவு லாபம் கிடைக்கும், உடனே கிடைக்குமா,
சரி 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 சரி. இல்லை, இப்போ நம்ம இந்த செம்மரமே வந்து நடுறோம்னா இப்போ ஒவ்வொரு இப்போ நான் நெல் நாத்தாகட்டும், மக்காச்சோளம் ஆகட்டும், கரும்பாகட்டும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சீதோசன நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த டயத்துலாம் வந்து விளைச்சல் ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
நடுறது வந்து அப்பதான் நடுவாங்க. இப்போ Semmaram நடுறதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஏதாவது இருக்குதா?
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது ஐயா.
எந்த டயத்துல ஆண்டுல வந்து எந்த டயத்துல மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம், குளிர், எந்த டயத்துல வேணாலும் நடலாமா?
நாலு நாள்லாம் ஐயா.
ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கா?
ஏன்னா மொதல் 3 வருஷத்துக்கு இதுக்கு தண்ணி தேவை ஐயா.
சரி, நம்மள்ட்ட தண்ணி இருந்துச்சுங்கிற பட்சத்தில் நம்ம எப்போ வேணாலும் நடலாம்.
அதனால நம்ம அது பிரச்சனை கிடையாது,
மழை காலத்துல நட்டோம்னா தண்ணி தேவைப்படாது.
நம்ம நடலாம் ஐயா. ஆமா, அவ்வளவுதான் ஐயா வித்தியாசம்.
இப்போ நம்ம நட்டு வச்சு இப்போ எவ்வளோ நாள் ஆகுது நம்ம மரம் நட்டு?
சரி. இப்போ 5 வருஷம் கடந்துருச்சு ஐயா.
5 வருஷம் கடந்துருச்சு.
ம்
இன்னும் 10 வருஷத்து 15 வருஷத்துல வந்து நீங்க கோடீஸ்வரன் ஆக போறீங்க.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
லட்சாதிபதியா இருந்தவர் அடுத்து நீங்க கோடீஸ்வரன் ஆக போறீங்க.
2033ல நம்ம 900 செடி வச்சிருக்கு, ஒரு 20 கோடி ரூபாய் வருமானம் வந்து எதிர்பார்க்கலாம் ஐயா.
இல்ல இப்ப இன்னைக்கு இந்த நிலவரத்துக்கு வந்து என்ன எவ்வளவு போயிட்டு இருக்கு?
இப்போ C grade, B grade, C கிரேடுன்றதுனால 25 to 30 லட்சம் ஐயா.
25 to 30 லட்சம் போயிட்டு இருக்கு.
ஆமா,
அன்னைக்குங்கிறப்ப வந்து நம்ம 2033ங்கிறப்ப விலை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்ல குறையறதுக்கு வாய்ப்பு?
விலை கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது அரிய வகை ஐயா.
அரிய வகை ஒண்ணு. ஏன்னா இப்ப இந்த மாதிரி புதுசு புதுசா எல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாருமே இந்த மாதிரி விவசாயத்துல இறங்குறப்ப, புதுமையான விவசாயத்துல இறங்குறப்ப விளைச்சல் இப்ப விளைச்சல் கம்மியா இருக்கிறப்ப வந்து விலை அதிகமா இருக்கும். விளைச்சல் அதிகமாயிருச்சுன்னா விலை குறைஞ்சு வரும், குறைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லையா, இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கே எங்களுக்கு ஒரு வருமானம் வேணுன்ற அளவுக்கு தான் வேகமா இருப்பாங்க. இந்த அளவுக்கு பொறுமை,
ஆமா, இன்னைக்கு நட்டா நாளைக்கு அறுவடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, இந்த அளவுக்கு பொறுமைன்றதுன்றது இருக்கிறது வந்து ரொம்ப ரேர் ஐயா. அதனால இதோட விலை வந்து என்னைக்குமே குறையாது ஐயா.
இல்ல பொறுமை அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்குமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பின்னாடி வந்து பலன் அனுபவிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பலன் அனுபவிச்சுக்கலாம்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
நமக்கு எந்த செலவும் கிடையாது, எந்த வேலை அலைச்சல் எதுவும் கிடையாது. நம்ம 3 வருஷத்துக்கு பராமரிச்சு விட்டா மட்டும் போதும். அப்படி
அவ்வளவுதான் ஐயா. பாதுகாப்பு கொடுக்கறது, பராமரிக்கிறது, இது ரெண்டும் நம்ம சீரா பாத்துக்கிட்டோம்னா நல்ல வருமானம் கொடுக்கும் ஐயா.
ஒரு பொறியியல் வல்லுநராக இருந்து விவசாயியா மாதிரி, அதுவும் புதுமையான விவசாயத்துக்கு வந்து இவ்வளவு பொறுமையான விவசாயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லட்சாதிபதியை ஆரம்பிச்ச நீங்க ஒருத்தர் கோடீஸ்வரனா வர்றதுக்கு எங்களோட ஈடன் டிவி சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.